காமத்தோட வசியம் எப்படி இருக்கும்? நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த வசியத்திலிருந்து மீண்டு வரணும். நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தி நம்மளை விட்டு விலகாம நாம் பாதுகாக்கணுங்கிறதுக்காக. சரிங்க, காமத்தோட வசியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு போதை, அந்த போதைக்குள்ளேயே நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, மது போதை எப்படி அதாவது இருக்குமோ அதே போன்ற அந்த ஒரு போதைக்கு உள்ளேயே அந்த காமமானது வச்சிருக்கும். அது எப்படிங்க அந்த போதைக்குள்ளேயே எப்படி, அது எப்படி அப்படின்னா, போதைன்னு நான் சொல்கிறது அந்த சிந்தனை. இப்போ ஒரு காமத்தில் காம சிந்தனை வருது, அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துட்டீங்க. மீண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களை விடாது. எப்படி விடாது அப்படின்னா, ஒரு நாள், 2 நாள், 3 நாள், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் விட்டுரும். அதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வசியமானது அந்த காமம் சார்ந்த ஒரு சில நினைவுகளை, ஒரு சில படங்களை, ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மை மீறி நாம் அதில் மூழ்கும் வகையிலான ஒரு சில தோற்றங்களை கனவுகளில் வெளிப்படுத்தும். வெளிப்படையாக சொல்கிறேன், அன்பர்களுக்கு சொல்கிறேன், இளம் வயதில் சுமக்கும் ஆண்களுக்கு, சாமியை சுமக்கும் பக்குவத்தில் இருக்கும் ஆசைப்படும் அனைத்து ஆண்களுக்கு சொல்கிறேன், பெண்களுக்கு சொல்கிறேன். அதாவதுங்க, இதில் தவறாக எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வியல் புரிதல் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். என்னங்க இவர் காமம்ங்கிறது இயல்பான ஒன்று, எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது ஒன்று. அது ஏன் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, காமத்தோட வசியம் இருந்தா அளவுங்கிறது அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு மிஞ்சுற அளவு இருக்கும், நம்மளை ஆட்கொள்ளும். அதனால சொல்றேன் அன்பர்களுக்கு. சரிங்க, இதுல இந்த இடத்துல அந்த போதையானது நம்மை அதிலிருந்து எப்படி சொல்றதுன்னா விட்டு விலகாம நான் இருக்கேன், ஒரு வாரம், 10 நாள், 15 நாள், ஒரு மாசம் வரைக்கும் கூட நான் இருக்கேன் அப்படின்னா, அந்த ஒரு மாசம் கழிச்சு கூட நமக்கு மறுபடியும் அந்த எண்ணமானது சிந்தனையானது ஒரு எப்படி வரும் அப்படின்னா, கனவுகள்லையே நம்ம வந்து அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, பகல்ல நாம எப்படி அந்த உயிர்ப்புத்தன்மையோட நம்மளுடைய தோற்றம், நம்மளுடைய வெளிப்பாடு, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஆசா பாசங்கள் இருக்குமோ அதே போல கனவுல காட்டும். அப்ப நாம் அதை எழுந்த உடனே நமக்கு சிந்தனை அங்கதான் போகும். அப்ப நம்மளுடைய வழித்தடம் மாறும். அந்த எண்ணங்களை மறுபடியும் நம்மளுடைய மனசு யோசிக்கும். இப்படியெல்லாம் வந்து அந்த போதை நம்மளை விட்டு போகாம நமக்குள்ள சுத்தி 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 இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற இறை சக்தி நம்மளை நெருங்காது. அதுதான் அதோட நோக்கமே. காமத்தின் வசியத்தோட நோக்கமே என்ன அப்படின்னா, எனக்கும் என்னுடைய சாமிக்கும் எனக்கும் என் மேல வர்ற தெய்வத்துக்கும் இடையில் இருக்கும் அந்த இடைவெளியை அதிகப்படுத்தணும். தெய்வம் என் கூட பேசக்கூடாது, நான் என் தெய்வத்து கூட பேசக்கூடாது, தெய்வம் ஏன் கூட நிற்கக்கூடாது, நான் ஏன் தெய்வத்து கூட நிற்கக்கூடாதுங்கிற அதனுடைய அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதுதான் அந்த காமத்தின் அந்த வசியம்னு சொல்ல வர்றேன். சரி, என்ன நடக்கும்? எதனால இந்த காமத்தோட வசியம், என்ன காரணம், எதுக்கு வைக்கணும்? எதுக்கு வைக்கணும் அப்படின்னா, இது யாரு வேணாலும் வைக்கலாம். என் மேல இருக்க சாமிக்காக வைக்கலாம், இல்லை என்ன முடக்கணுங்கிறதுக்காக வைக்கலாம், என்ன செயல் இழக்கணுங்கிறதுக்காக வைக்கலாம். இதுவும் ஒரு வகையில் செய்வினையின் ஒரு உருவமாக கூட இங்க இருக்கு. அதனால சொல்றேன், அன்பர்கள்ட்ட சொல்றேன், இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிறணும். இதுல இருந்து மீண்டு வரும். நான் நல்லா தான் இருக்கேன், காமங்கிறது ஒன்றும் அந்தளவு வந்து ஒரு பெரிய கெட்ட வார்த்தைலாம் இல்லை. ஏதோ வந்து என்னுடைய குடும்பத்தளவில் நான் இருக்கிறது தப்பு இல்லை, குடும்பத்தளவு இருக்கிறது தப்பு அல்ல. குடும்பத்தளவு இருக்கணும், அது இயல்பு. மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே அது இருக்கும், அது இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. நமக்கு தெரியும் அதனுடைய அந்த நிலைப்புத்தன்மை எப்போது அதிகமாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காமங்கிறது குடும்பத்தோடு மட்டும் நின்னுறாது. நமக்கு அந்த நேரங்கள் இல்லாட்டினாலும் மற்ற நேரங்கள்ல கூட நமக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் நம்ம மனசுக்குள்ள ஒரு போதையா இருந்துகிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறணும். அப்படி என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது உங்கள் சாமி, உங்களுக்குள் இருக்கும் இறை சக்தி உங்க கூட பேச மறுக்கும். உங்க தெய்வத்தோட வளர்ச்சிக்கு நீங்களே துணை நிற்க முடியாத இடத்திற்கு உங்களை தள்ளும். இதோட விளைவு என்ன தெரியுமா? அந்த இது போன்ற அந்த ஒரு காமத்தோட அந்த போதை அதிகமாக இருக்கிறதுனால மனசுக்குள்ள அந்த டிப்ரெஷன் சொல்லுவாங்க, அந்த ஒரு எண்ணம், நமக்கு நாம நம்மளை தாழ்த்திக்கிடுவோம். இந்த விஷயத்துல நம்ம இவ்வளவு வீக்கா இருக்கமே, நாம இதுக்கு இந்த இறை சக்தியை நாம இப்படி இருந்து நாம அதை செய்யலாமா, அதை சரி பண்ண முடியுமா, நாம நெருங்கலாமா அப்படிங்கிற நமக்குள்ளேயே ஒரு சில எண்ணங்கள் உருவாகி நாமளே அதை விட்டு விலகி வருவோம். நாமளே அதை போய் தொடமாட்டோம், ஆலயங்களுக்கு போக மாட்டோம், சாமியை வணங்க மாட்டோம், தெய்வம் இருக்கிற இடங்களுக்கு நாம போக மாட்டோம். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, அந்த உள் உணர்வு, இது போன்ற அந்த காமத்தின் அதிகமாக வீழ்ந்திருப்பதால். இது எல்லாத்துக்கும் நடக்காது, எல்லாத்துக்கும் நான் சொல்ல வரலங்க. ஒரு சில பேர் இந்த பதிவை கேட்கிறவங்க இது போன்று யாராவது ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்காகத்தான் இந்த பதிவை சொல்றேன். எல்லாரும் இதை உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்க கூடாதுன்னு பணிவோட கேட்டுக்கிறேன். சரிங்க, இப்படி இந்த போதை என்னைய மீட்டு நிற்கிது. ஏதோ ஒரு வசியம், ஒரு செய்வினையின் உருவமாக கூட இருக்கலாம், அது யாராக வேணாலும் இருக்கலாம், கூட இருக்கிறவங்களா கூட இருக்கலாம், தொலைவில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம், என்னுடைய நல்லவங்களாக இருக்கலாம், என்னுடைய கெட்டவங்களாக கூட இருக்கலாம், என்னால் பாதிக்கப்படுறவங்க கூட இருக்கலாம், அல்லது எனக்கு கெட்டது செய்ய வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்துல என்னைய முடக்கணும், இவனுடைய வளர்ச்சியை தடுக்கணும், யாரா வேணாலும் இருக்கலாம். இருந்துட்டு போறாங்க, செஞ்சுட்டு போறாங்க, வந்துருச்சு. அதுல இருந்து நாம எப்படி மீள்றது? அதான் அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை மறுபடியும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? உங்களுக்கு உங்க மேல இருக்க சாமிக்கு இடையே இடைவெளியை அதிகரிக்கணும். உங்க சாமியை நீங்க நெருங்கக்கூடாது, நினைக்கக்கூடாது, உங்க சாமி உங்ககிட்ட பேசக்கூடாது. அப்ப இதுதான் அதோட நோக்கம். இதை எப்படி உடைக்க முடியும்? இதை எப்படி உடைக்க முடியும் அப்படின்னா, உங்களுடைய மன உறுதி, மன வலிமையை அதிகப்படுத்தணும். எப்படி அதிகப்படுத்தணும் அப்படின்னா, நான் எதுவுமே செய்யாம என்னுடைய மன வலிமையை, என்னுடைய மன உறுதியை நான் அதிகப்படுத்த முடியாது. அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என் குலசாமியை சம்பந்தப்பட்டு எனக்கு என் குலதெய்வத்துக்கு இடையே இந்த ஒரு மறிப்பு இருந்தாலும், இந்த வசியம் இருந்தாலும், என்னுடைய குலதெய்வத்தை நினைச்சு நான் வணங்காம இருந்தாலும், மற்ற ஏதாவது ஒரு தெய்வங்களை நான் நினைச்சு என்னுடைய உடலையும் என்னுடைய உள்ளத்தையும் திசை திருப்பணும். புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, குலசாமியை விட்டுருங்க, விரதம் பிடிக்கணும். யாருக்கு விரதம் பிடிக்கணும்? அறுபடையப்பன் முருகனுக்கு பிடிக்கணும், ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனுக்கு பிடிக்கணும், ஆதிபரா சக்திக்கு பிடிக்கணும். இது போன்று எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கும். அத்துணை தெய்வங்களையும் துணைக்கு அழைக்கணும், அத்துணை தெய்வங்களுக்கும் விரதம் பிடிக்கணும். விரதம் பிடிக்கிறதுங்கிறது கட்டுக்கோப்பாக, கட்டாயமாக, ஒழுக்கமாக, நல்ல நெறிகளில் நல் வழி நம்ம நடந்தே ஆகணும். அதுக்கு தான் அந்த விரதம். அப்ப அந்த விரதம்ங்கிறது நமக்கு கிடைத்த ஆயுதம், நமக்கு கிடைத்த கருவி. அந்த விரதத்தை நாம பிடிச்சு நிற்கும் போது நம்மளுடைய உடல், நம்மளுடைய உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்திகரிப்பாகும். அந்த கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் நம்மை விட்டு நெருங்க கொஞ்சம் யோசிக்கும். அது போன்ற நேரங்கள்ல அது போன்ற அந்த தெய்வங்களின் சக்திகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் போது எனக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் இருக்கிற அந்த இடைவெளி குறைஞ்சு, எனக்கும் என் குலதெய்வத்துக்கு இடைக்கு இருக்கிற அந்த பெரும் நெருக்கம் குறைஞ்சு, என் சாமி என்கிட்ட பேசு, என் சாமிகிட்ட நான் பேசுவேன். குலசாமி எந்த காரணத்தை கொண்டு என் பிள்ளை இப்படி வீழ்ந்து கிடக்காண்டா, என் கஷ்டத்துல இருக்காண்டான்னு அவனை விட்டு விளையிறாது. யாரு எத்தனை மறுப்பு போட்டாலும், எத்தனை வசியம் செஞ்சாலும், எத்தனை செய்வினைகள், எத்தனை ஏவல் செஞ்சாலும், தெய்வம் நினைச்சிருச்சு அப்படின்னா அந்த பிள்ளைய விட்டு ஒரு கணமும் நெருங்காதா. இது சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன்.
யாரெல்லாம் தவறான வழியில போறாங்களோ அவங்களுக்கு சொல்றேன், அரும்பாடுபட்டாலும் நீங்க என்ன நோக்கத்துல எப்படி நீங்க தவறு செஞ்சு எந்த உருவத்துல நீங்க உங்க பிள்ளைகளை அந்த உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு நீங்க முயற்சிகளை வலைகளை நீங்க வீசினாலும் அவங்க மேல இருக்கிற தெய்வம் சத்தியத்தின் பக்கம் நின்னா அதே சத்தியத்தின் பக்கம் நிக்கிற அந்த சத்தியத்தின் பிள்ளைகளை உயிரை கொடுத்தாவது காக்குமே தவிர ஒருபோதும் அவங்களை வீழ விற்றாதுங்கிறது நான இந்த பதிவின் மூலியமாக அறிக்கையாக அன்பர்களுக்கு பதிவிட ஆசைப்படுறேன். அதனால சொல்றேன், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், இது போன்று ஒரு சில பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் இது போன்ற பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாதுங்க. பெத்த தாயிட்டையும் சொல்ல முடியாது, கட்டிய மனைவிட்டையும் சொல்ல முடியாது. மனசுக்குள்ளேயே அப்படியே அறுக்கம், ஆயிரம் தொந்தரவுகள் வரும். ஒவ்வொரு தொந்தரவுகளும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். அதெல்லாம் வந்து தெய்வத்துக்கிட்ட தான் மனசு ரீதியா பேச முடியும். அது போன்ற அன்பர்களுக்கு சொல்றேன், உங்க சாமி மலை போல இருக்கு, உங்க குலதெய்வம் மலை போல இருக்கு. ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு சரியான வழிமுறைகளை காட்டி கொடுக்கும். அந்த வழிமுறைகளை கைபிடிச்சு கரம் பிடிச்சு நீங்க போனீங்க அப்படின்னா உங்க மேல இருக்கிற இறை சக்தி மலை போல ஓங்கி நிற்கும், கடல் போல நீண்டு இருக்கும். உங்களை அசைக்க முடியாது. உங்க சாமி உங்களை தாய் போல காத்து நிற்குங்கிறது சத்தியமான உண்மை என்று. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.